Episode இருபத்தாறு. அரசரின் சோதனையில் வெற்றி. விஜயநகரத்தின் அரசமன்றம் வழக்கம் போல சிறப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. மன்றத்தில் இருந்த மந்திரிகள், கவிஞர்கள் மற்றும் துறவிகள் அரசரின் புகழை பாடிக் கொண்டிருந்தனர். அந்த மன்றத்திற்குள் தெனாலிராமன் நுழைந்தவுடன் அனைவரின் கவனமும் அவனது மீது திரும்பியது. அன்றைய தினம் மன்னர் கிருஷ்ணதேவராயர் ஒரு புதிய சோதனை உருவாக்கி, மன்றத்திலிருக்கும் புத்திசாலிகள் அதைச் சந்திக்க ஆவலுடன் இருந்தார். எங்களின் ராஜ்யத்தில் பல புத்திசாலிகள் உள்ளனர். ஆனால் உண்மையான புத்திசாலி யார் என்பதை உணர்வதற்காக நான் ஒரு சோதனையை உருவாக்கி உள்ளேன். இதில் வெற்றி பெறுபவருக்கே நான் தனிச்சிறப்பை அளிப்பேன் என்றார் மன்னர். அரசின் புதிய சோதனை. மன்னர் ஒரு பிரமாண்ட மண்குடுவையை மன்றத்தின் மத்தியில் வைத்து, அதில் மஞ்சள் நிறமான வெப்பநீரை நிரப்பினார். பிறகு எல்லோரையும் நோக்கி, இந்த குடுவையின் தண்ணீரை ஒரு சொட்டும் வீணாகாமல் குடுவையைச் சுத்தமாக வெறிச்செய்ய வேண்டும். ஆனால் உங்களுடைய கரங்களை தண்ணீரில் ஊறக்கூடாது. இதைச் சாதித்தால் நீங்கள் இந்த சோதனையில் வெற்றி பெற்றவராகியிருப்பீர்கள் என்றார். மன்றத்தில் இருந்த அனைவரும் குழப்பத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். எப்படி இது சாத்தியமாகும் என்ற கேள்வி ஒவ்வொருவரின் மனதிலும் எழுந்தது. ஆனால் தெனாலிராமன் மட்டும்தான் அமைதியாக இருந்தார். அவர் சிறிது சிந்தித்தார். பிறகு மன்னரை நோக்கி, மன்னரே, நான் இதைச் செய்ய தயாராக இருக்கிறேன். என்னை அனுமதிக்கவும் என்றார். புத்திசாலித்தனத்தின் வெளிப்பாடு. மன்னர் அனுமதியளித்தவுடன் தெனாலிராமன் மன்றத்தில் இருந்தவாரிடம் ஒரு தீக்குச்சி கேட்டார். தீக்குச்சியால் என்ன செய்யப் போகிறாய் என்று சிலர் கேள்வி கேட்டனர். ஆனால் தெனாலி எந்த பதிலும் சொல்லாமல் தனது திட்டத்தில் கவனம் செலுத்தினார். தீக்குச்சியைக் கொண்டு குடுவையின் கீழே சிறிதளவு தீ ஏற்றி வைத்தார். குடுவையின் உள்ளே இருந்த வெப்பநீர் மேல் வெப்பமாகி ஆவியாய் மாறத் தொடங்கியது. சில நிமிடங்களில் ஆவியாக மாறிய தண்ணீர் முழுமையாக மாய்ந்து விட, குடுவை வெறுமையாக மாறியது. சோதனையின் முடிவு. மன்னர் உட்பட மன்றத்தில் இருந்த அனைவரும் இதை கண்டதும் மெய்சிலிர்க்கினர். மன்னர் கண்ணீர் நெகிழ்ந்து, தெனாலி, உன் புத்திசாலித்தனம் என்னை எப்போதும் மகிழ்ச்சி தருகிறது. இந்த சோதனையை மிகவும் எளிதாக நீ நிறைவேற்றிய விதம் நம்மை அசத்திவிட்டது. உண்மையில் நீயே விஜயநகரத்தின் மகா புத்திசாலி என்று பாராட்டினார். அதற்கு பதிலாக தெனாலிராமன், மன்னரே, வாழ்க்கையில் எந்த சோதனையும் எளிமையான தீர்வை கொண்டிருக்கும். ஆனால் அந்த தீர்வை காணும் திறன் தான் ஒருவரின் அறிவை வெளிப்படுத்துகிறது என்றார். மன்னர் அவருக்கு பொன்னாணி பரிசளித்து, மன்றத்திலிருந்தவர்களை ஏற்றுமதி செய்து, தெனாலியை ராஜ்யத்தின் முக்கிய ஆலோசகராக அறிவித்தார். சோதனையிலும் சாதனையிலும் இந்த நிகழ்வு தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை மேலும் உறுதி செய்தது. அவரது அறிவும் தன்னம்பிக்கையும் விஜயநகரத்தை மேலும் சிறப்பாக மாற்ற மன்னருக்கு உறுதுணையாக இருந்தது. அதன் பிறகும் பல சோதனைகள் வந்தாலும் தெனாலி எப்போதும் வெற்றியுடன் சாதனை படைத்து அனைவரையும் திருப்தி செய்தார். இவ்வாறு தெனாலிராமன் தனது புத்திசாலித்தனத்தால் அரசரின் நம்பிக்கையை தொடர்ந்து வென்றார்.